முக்கியமாக முதன் முதன்னு படித்தவர்களுக்கு, தினக்கூலி வேலை செய்கிறவர்களுக்கு நல்ல நேரம் நல்ல நாள் பார்த்து போக முடியாது. முதல் முதல் படித்தவர் வந்து ஒரு வேலையில் அமர்கிறார் என்றால் நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு நல்ல நாள் பார்த்து செல்லலாம். வெளியூர் முக்கியமான தொலைதூர பயணம், வெளிநாடு வெளியூர் போக வேண்டியதுன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து பயணிக்கலாம். ஒரு சுப நிகழ்ச்சியை செய்யணும் அப்படின்னா அது காதணி விழாவாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், முக்கியமான நிகழ்ச்சிகள். இந்த சுப நிகழ்ச்சிக்கு நல்ல தேதி பார்த்து செஞ்சுக்கலாம். புதியவர்களுடைய சந்திப்பு, அதை முத முதன்னு ஒருத்தரை வந்து ஒரு முக்கியமான காரியமாக சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு நல்ல நேரம் பார்த்து ஏன் போகக்கூடாது? இப்போ பொதுவாக பணத்தை தேடி அலையிறதுல ஒரு லாட்டரி டிக்கெட் விஷயம் ஒன்று இருக்குது. இதுதான் நேரடியாக ஒரு மனிதன் நம்பக்கூடிய ஒரு துறை. லாட்டரி டிக்கெட்டுங்கிறது நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். விழுந்தால் வீட்டிற்கு, விழாவிட்டால் நாட்டுக்குங்கிற மாதிரி கேரளாவில் லாட்டரி டிக்கெட் விழுந்திருக்கு இருக்குது. எல்லாரும் அதை சபரிமலை போகும்போது வாங்குறாங்க, அல்லது வந்து ஆன்லைனில் வாங்குறாங்க. எல்லாரும் வகையில் ஒரு முயற்சி இருக்குது. ஏன் அந்த லாட்டரி டிக்கெட் வாங்கும்போது கூட ஒரு நல்ல அதிர்ஷ்டம் என்ன பார்த்து வாங்கினா என்ன, கிட்டத்தட்ட அது விழுகுது விழுகலைங்கிறது அது தனி விஷயம். ஏன்னா அது விபரீத ராஜயோகம்னு நான் ஜோதிடத்தில் உள்ள கருத்துக்களை படி சொல்லியிருக்கேன். அதை கூட ஒரு நல்ல எண் பார்த்து எடுத்துக்கலாமே. அந்த அடிப்படையில் நம்மளால் முடிந்தவரை நம்மளை பாதுகாப்பதற்காக எடுக்கும் ஒரு முயற்சியின் முதல் படிக்கட்டு தான் இந்த எண், அதிர்ஷ்ட எண். எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்குன்னு வள்ளுவன் குறள். எண் என்பது நம்முடைய தேதி, தேதின்னு வச்சுக்கலாம், எண்ணுன்னு வச்சுக்கலாம். எழுத்துங்கிறது என்னன்னா எந்த ஒரு காரியத்துக்கும் நல்ல நேரம்னு ஒன்று வேணும். அந்த நல்ல நேரமும் ஒன்று இருந்து அதுதான் எழுத்து. நல்ல நேரமும் ஒன்று இருந்து நல்ல தேதியவும் நாம் தேர்வு செஞ்சு ஒரு காரியத்தை செஞ்சால் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்கிறதுல சந்தேகத்துக்கு இடமே வேண்டாம். இதுதான் நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். இதுதான் சான்றோர்கள் கருத்து. இதை பரபரப்பான உலகத்தில் நாம் இதெல்லாம் கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருப்பினும் நம்முடைய வேலையே அதுதாங்கும் போது ஏன் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கக்கூடாது? அந்த அடிப்படையில் தான் இந்த பதிவை எனது அன்பு சகோதர சகோதரிகள் மூன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன? மூணு எண்ணில் அடிப்படையில் பிறந்தவர்களுக்கு மூணாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபத்தொன்று, முப்பது இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்பது ஃபஸ்ட்டு மூணு. அதுவே சிறந்த தலையாய ஒரு தலை சிறந்த எண் தான் மூணு. சக்தியின் வடிவமான ஒரு எண். மூன்றை இப்படி எழுதி அதை இப்படி திருப்பி வச்சிங்கன்னா சூலாயுதம் மாதிரி இருக்கும். அது சக்தி எண்ணுன்னு சொல்கிறது. மூணு எண் அஞ்சு ஒன்பது இந்த எண் அடிப்படையில்.